Om Cherma என்று உதடுகளால் சொல்லி உள்ளத்தால் என்னை விட்டு தள்ளி நிற்காதே. நான் உன் உள்ளத்தை பிச்சையாக கேட்டு நிற்கிறவன். எதற்காக பிச்சை எடுக்கிறேன்? என் குழந்தை உனக்காக. நீ வெறும் உள்ளத்தை கொடுத்தால் அதை மிகவும் உயர்ந்ததாக பொக்கிஷம் நிறைந்ததாக நான் திருப்பித் தருவேன். திறந்த புத்தகமாக சிலருடைய வாழ்க்கை இருந்தாலும் அதிலும் மௌனமாக வாசிக்க வேண்டிய பக்கங்கள் உண்டு. உங்கள் மனதை போட்டு குழப்பும் பிரச்சனைகள் விரைவில் சரியாகிவிடும். அது சரியாகிவிடும் என்று மட்டும் ஆழமாக மனதில் சொல்லிவிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்படப்போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று மட்டும் ஆழமாக மனதில் சொல்லிக் கொண்டே இருந்தால் போதும். அது எப்படி நன்மை யாகும்? நன்மையாகும் வழிகளைப் பற்றி எல்லாம் நீங்கள் ஆராய வேண்டாம். நமக்கு ஒரு சில வழிகள் தான் தெரியும். ஆனால் பிரபஞ்சத்திற்கு ஆயிரம் வழிகள் இருக்கும். அது எப்படியும் சரி செய்து விடும். உங்கள் வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு அனைத்தையும் விரைவில் சரி செய்து விடும். உங்களைச் சுற்றி எதிராக நடப்பதைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதையும் பற்றி பொருட்படுத்த வேண்டாம். பயம் மற்றும் குழப்பங்கள் வரும்போது பதட்டமில்லாமல் ஆழ்ந்த அமைதியாக இருக்க கற்றுக்கொள். நான் மிகுந்த நம்பிக்கையாக இருக்கிறேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று மட்டும் ஆழமாக மனதில் சொல்லிக் கொண்டே இரு. நிறுத்தாமல் சொல்லிக் கொண்டே இரு. உன் வார்த்தைகள் சந்தோசமான நம்பிக்கையான உணர்வுகள் எண்ணங்கள் போதும். அனைத்தையும் சரி செய்து விடும். உங்கள் நேர்மறையான சக்தி இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது என்பதை மட்டும் உணருங்கள். மனம் தளராதே நடக்கவே நடக்காதா அப்பா என நீ கண்ணீர் சிந்துவதை பார்த்து கொண்டே தான் இருக்கிறேன். நான் நினைத்தால் ஒரு நொடியில் அனைத்தையும் மாற்ற இயலும். ஆனால் அது உனக்கு நிரந்தரமான சந்தோசமாக தருவேன். அதுவரை அமைதி கொள். உறவுகள் உன்னோடு இருக்கும்போது கடவுளின் பார்வை உன் மீது இருக்கிறது என்றும் மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும் போது கடவுளே உன்னோடு இருக்கிறார் என்று நம்பிக்கையோடு இரு. உன்னுடனே உன் மனதில் நான் இருக்கிறேன். நீ வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளை கூட உன் மனம் அறிந்து செய்து தருவேன். நடக்கவே நடக்காது என நீ நினைக்கும் விஷயத்தை நான் முடித்து தருவேன். உன் எதிர்காலத்தை பற்றி எப்போதும் எண்ணிக்கொண்டே இருக்காதே. என்னிடம் வந்து விட்டாய் அல்லவா இனி நான் பார்த்துக் கொள்வேன். நடக்கும் நிகழ்வுகளில் இருந்து நீ உடைந்து போகாதே. இதிலிருந்து நீ கடந்து வர சக்தியை தந்து முன்னேற்ற பாதையை நான் அமைத்து தருவேன். யாருக்கு அனுக்கிரகம் அளிக்க விரும்புகிறேனோ அவனுடைய எல்லா உடைமைகளையும் நான் கைப்பற்றி விடுகிறேன் என்பதை என்னுடைய கொள்கை. இதை பலரால் புரிந்து கொள்ள முடியாது. இந்நிலையில் வைக்கப்பட்ட சாதகன் படிப்படியாக என்னைத் தவிர எனக்கு வேறு கதி எதுவும் இல்லை என்பதை உணர்ந்து திடமான நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் பெற்று விடுகிறான். சேர்மன் எப்போதும் உன்னுடன் இருக்கிறார். ஒரு சமயம் புரந்தரே என்ற பக்தனின் மனைவி காலராவால் பாதிக்கப்பட்டு மிகவும் வேதனைக்கு உள்ளானாள். வைத்தியர்கள் பரிசோதித்து நிலைமை மோசம் அடைந்ததை எடுத்து கைவிட்டு சென்றனர். சேர்மன் பக்தரான புரந்தரை அப்படி நம்பிக்கை இழந்து விடுவாரா என்ன? தம்முடைய தெய்வமான சேர்மன் அருணாச்சல சுவாமியின் பூரண நம்பிக்கையுடன் வீட்டிற்கு எதிரில் இருந்த மாருதி ஆலயத்திற்கு வந்தார். என்ன ஆச்சரியம் அங்கு அவர் முன் சேர்மன் அருணாச்சல சுவாமி தோற்றமளித்து அஞ்சே உன் மனைவிக்கு என்னுடைய நிலக்காப்பையும் தீர்த்தமும் குடு என்று அபயம் அளித்து மறைந்தார்.
ஒரு மணி நேரத்தில் அவர் மனைவி நன்றாக மூச்சு விட ஆரம்பித்தார். பின்னர் வந்த வைத்தியர் நோயாளியை பரிசோதித்து இனி பயம் இல்லை என்றார். ஆனால் சேர்மாவோ அவர் கனவில் தோன்றி நான் உன்னிடம் தான் இருக்கிறேன். நீ எதற்கும் கலங்காத என் மகனே. என்னை பூரண சரணாகதி அடைந்த பக்தர்கள் எங்கிருந்தாலும் அவர்களுடன் எப்போதும் நான் இருக்கிறேன்.